இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான மதுரை எண்ணெய் சுக்கா தான் செய்ய போகிறோம். இதுக்கு நிறைய மசாலா எதுவுமே அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க மசாலா வச்சுட்டு நம்ம இதை செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டக்குன்னு நம்ம கடைக்கு நம்ம அதாவது திடீர்னு வந்து மட்டன் சுக்கா வேணும் அப்படின்னு நினச்சா ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்றலாம். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. வாங்க, இதை எப்படி ஈஸியாக நல்ல டேஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். நான் வந்து அரை கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கியிருக்கேன். அதுக்கு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், அரை கிலோ அளவுக்கு மட்டனை இதில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பாருங்கள், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. இதுலேயே கரம் மசால் பொடி வந்து ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் ரெட் சில்லி பவுடர். ரொம்ப சேர்க்க வேணாம், ரொம்ப காரமாயிரும். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம், கலர் சூப்பராக இருக்கும் அதுக்காக. பாருங்க, இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதுலேயே இந்த மட்டன், நான் ஏற்கனவே மட்டனை வந்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவி தான் எடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது மட்டும்தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இதில் நம்ம இதுக்கு வந்து தக்காளியெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை செய்யறதுக்கு ரெடி ஆயிடலாம்.
பாருங்க, இப்போ வந்து நான் இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி தாளிப்பாங்க. ஒரு சிலர் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு செய்வாங்க, ஒரு சிலர் வந்து மிளகு ஜீரகம் மட்டும் போட்டு பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், கடுகு ஒரு 1/4 ஸ்பூன். ஏன்னா நம்ம ஏரியாலலாம் கடுகு போட்டு தான் செய்வோம், அதனால நான் செய்கிறேன். உங்களுக்கு இது பிடிக்காதுன்னா அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன போடுவீங்களோ, பட்டை கிராம்பு போடுவீங்கன்னா போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. பாருங்கள், இதில் ஒரு 10 மிளகு மட்டும் சேர்க்குறேன். இதுலேயே நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இதுலேயே நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெங்காயமும் சீக்கிரம் ப்ரௌன் கலரில் வதங்கிரும். ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. பாருங்க, இப்போ எடுத்து பிணைஞ்சு வச்சுருக்க அந்த மட்டனெல்லாம் எடுத்து இதில் போட்டு பாருங்க. இப்போ கலந்து வச்சிருந்தோம் இல்லையா, அதுலேயே இந்த மசாலாலாம் ஊற்றிருக்கு. அதனால் கொஞ்சமாக, அதாவது ஒரு 1/4 டம்ளர் மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். பாருங்க, சுக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுலேயும் இந்த நெய் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் ஆயிரும். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வெயிட் போட்டுட்டு இது 5 விசில் மட்டும் வரட்டும். வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, சுக்கா ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். மல்லி இலை தூவிடலாம். இதுலேயும் ஒரு எனக்கு கருவேப்பிலை. இதில் நம்ம தண்ணியெலாம் அவ்வளோவா சேர்க்காததுனால நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக அப்படியே நிற்கிது பாருங்கள். நம்ம மட்டனில் இருக்க தண்ணியிலேயே இது நல்லா வெந்துருச்சு. இது அடியும் பிடிக்கல பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. வாங்க, சுக்கா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், இது வந்து அப்படியே சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்க, அப்படி இருக்கும்.
பாருங்க, நான் எவ்வளோண்டு ஊற்றிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சார்லேயே நம்ம எல்லாமே பிணைஞ்சிட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு எண்ணெயும் இருக்கு இல்லையா. இந்த மதுரை சுக்கா அப்படின்னால அவ்வளோதான், ஒரு சின்ன ஒரு கரண்டி தான் கொடுப்பாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், அம்மா தண்ணி ஊற்றலையே மட்டன் வெந்திருக்குமா அப்படின்ட்டு. இங்கே மட்டன் எப்படி பஞ்சு மாதிரி வெந்துருச்சு பாருங்கள். ஏன்னா அந்த இதில் இருக்க மட்டன்லேயே நல்லா வெந்துடும். அதாவது அதில் இருக்க தண்ணியிலேயே, மட்டனில் தண்ணி இருந்தது இல்லையா, அதுலேயே பஞ்சு மாதிரி வெந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கரண்டி அளவுக்கு தான், அதாவது பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்திங்கன்னா நம்ம ஒரு சாதம் அப்படியே ஒரு அளவு சாப்பாடு எடுப்போம் இல்லையா, அது ஃபுல்லாகவே பிணைஞ்சு சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மதுரை எண்ணெய் சுக்கா வந்து அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஒரு மட்டன் சுக்கா செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.